வணக்கம் உறவுகளே. நாங்கள் இப்போ இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து எங்களோட உள்ளி தோட்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட இந்த உள்ளி வந்து போட்டு ரெண்டு வாரங்கள் ஆச்சு. நாங்கள் இதுக்கு முதல் வந்து இந்த மண்ணை வந்து சரியான வகையில் டிராக்டர் மூலம் முழுது பதப்படுத்தி மேடைப்பாத்தி முறையில் நாங்கள் போட்டிருக்கிறோம். தண்ணி இருக்க தேங்காது, தண்ணி தேங்கிச்சுன்னு சொல்லி சொன்னாலும் மேடையிலேருந்து வாய்க்காலுக்குள்ள வந்து அதனூடாக வெளியேற வகையில் இந்த மேடைப்பாத்தி அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ரெண்டு வகையான மேடை மேடைப்பாத்தி போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து மூடின வகையிலையும் மற்றது வந்து திறந்த வகையிலையும் போட்டிருக்கு. அப்போ தண்ணி தேங்கிறதுக்குரிய சாத்தியங்கள் இல்லை. ரெண்டு கிழமையில இந்த உள்ளி என்ன மாதிரி முளைச்சி வந்திருக்கின்ற விஷயத்த நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ இதோட இந்த முள் என்ன மாதிரி நாங்கள் மேடை போட்ட நாங்கள் இது இந்த என்ன மாதிரி இந்த மண்ணுகள்லாம் பதப்படுத்தி உள்ளி நட்ட நாங்கள் என்ற சகல விஷயங்களும் வந்து இந்த காணொலியை நாங்கள் இணைச்சிருக்கிறோம். அதில் நீங்கள் பாருங்கள். மிச்சம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நாங்கள் தருவோம் இந்த உள்ளின்ற வளர்ச்சி என்ன மாதிரி இருக்கின்ற விஷயங்கள்.
ரைட், நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது வந்து நாங்கள் டிராக்டர் மூலம் உழுத மண்ணை பதப்படுத்தி பாத்தியாக்குற முறையை நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பாத்தின்ற நடுப்பகுதியில் வாய்க்காலை விட்டு இரண்டு பக்கமும் தட்டி பரவி இது பாத்தியாக்கப்படுது. இது நாங்கள் பரிட்சார்த்தமாக செய்யப்படுகின்ற முயற்சி என்பதால் பெரிய அளவில் செய்யலை, ஒரு சிறிய அளவில் கொஞ்சம் பிரதேசத்தில் இந்த உள்ளியை நட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பரப்பு அளவிலான இடத்துல இந்த உள்ளி நடப்பட்டிருக்கு. தட்டி பரவின மண் மேடைக்கு பூவாளி மூலம் நாங்கள் நீரை பாய்ச்சி நடுகைக்கு தயார்படுத்துகிறோம். இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அதிக அளவு ஈரலிப்பு இருக்கிறதால போதிய அளவு நீர் ஊற்ற வேண்டிய தேவை இல்லை. எனவே சிறிதளவு நீர் ஊற்றினா போதுமென்றதால் பூவாளி மூலம் நீரை தெளித்து நாங்கள் நடுகைக்கு தயார் பண்ணுறோம். கிட்டத்தட்ட மாரி காலத்தில் சின்ன வெங்காயம் நடுற மாதிரியான நடுக முறையில் தான் இந்த உள்ளி நடப்படும். அதாவது ஒவ்வொரு உள்ளிக்கும் இடையில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அல்லது ஆறு இன்ச்சு இடைவெளி இருக்கக்கூடிய வகையில் நடலாம். அதே நேரம் உள்ளியானது புருவ பகுதிகளிலும் பாத்தியின் உட்பகுதிகள், அதாவது வாய்க்கால் தவிர்ந்த ஏனைய சகல பகுதிகளிலும் நடவு செய்யப்படக்கூடிய தன்மை காணப்படுகிறது. வெங்காய குடும்பத்தை ஒத்த இந்த உள்ளியானது வெங்காயத்தினுடைய பயிற்சிகை முறையை அதிகளவு ஒத்திருந்தாலும் சில சில தன்மைகளில் இது வேறுபட்டு காணப்படுகிறது. எனவே இதுக்கு போதியளவு இடைவெளி இருக்க வேண்டிய அவசியம் என்றில்லை. வெங்காயத்தினுடைய இடைவெளி இருந்தால் போதுமானது. நீர் வடி வடிந்தோடக்கூடிய வகையில் அல்லது நீர் பாய்ச்சக்கூடிய வகையில் மேடை பாத்தி முறையில் அமைக்கப்பட்டு இதனை நடவு செய்ய முடியும். தமிழர்களுடைய உணவு முறையை பொறுத்தவரையில் உள்ளிக்கென்ற ஒரு தனியான இடம் இருக்கின்றது. இதை யாராலும் மறக்க முடியாது. அது உண்மையும் கூட. ஏனென்று சொல்லி சொன்னால் உள்ளியானது ஒரு மிகச்சிறந்த சுவை சரக்கு மட்டுமன்றி ஒரு மிகவும் சிறந்த மருத்துவ குணங்களுடைய ஒரு பதார்த்தம் என்பது உண்மை.
கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் நட்டு இரண்டு வாரங்களின் உள்ளியின் வளர்ச்சி உங்களுக்கு இங்கு காணொலியாக இணைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வருகின்ற வீடியோக்களில் இந்த உள்ளி எவ்வாறு வளர்ந்திருக்கின்றது, இதன் ஏற்படுகின்ற நோய் தாக்கங்கள் என்ன, அதற்குரிய பரிகாரங்கள் என்ன போன்ற விடயங்களை நாங்கள் அவதானித்து உங்களுக்கு அறிக்கைப்படுத்துவோம். தொடர்ந்தும் எமது சேனலுடன் இணைந்திருங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இந்த தகவல்கள் தேவைப்படுவோருக்கு இந்த வீடியோக்களை பகிர்ந்து எமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.